ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்ரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது 5ஆம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் மீன ராசி அப்படின்னாலே குரு பகவான் தான் உங்களோட ராசி அதிபதி. ராசி அதிபதி 3ஆம் இடத்துல 2 கூடையவரோடு சேர்ந்து 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க.
முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, வெற்றி ஸ்தானத்தில் போய் இருக்கிறாங்க. அப்போ வெற்றி அதிபதி எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா 5ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. அப்போ மீனராசியை பொறுத்த வகையில் இது ஒரு நல்ல காலகட்டம் தான். ரொம்ப பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனால் ராசியில் இருக்க ராகு பகவான் தான் கொஞ்சம் பிரம்மாண்டமாக உங்களை யோசிக்க செய்வார். எதையுமே கொஞ்சம் பிரம்மாண்டமாக பெருசாக யோசிக்கக்கூடிய சிந்தனை, பேராசை, பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் தலையிட்டப்படாது. எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்கிறது தான் மீனராசி நண்பர்களுக்கு நல்லது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப பொருளாதாரம், வருமானம் சார்ந்த முயற்சிகள்லாம் வெற்றியடையும். ஆமாம், அதிலெல்லாம் முன்னேற்றம் காணுவீர்கள். இளைய சகோதர சகோதர உறவுகள் மேம்படும். அதே போல் பெரியோர்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா அறிவுரைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆமாம், பெரிய வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களை கேட்டு நடக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு புது புது விஷயங்கள் தகவல் தெரிய வர்றது மாதிரி இருக்கும். ஆமாம், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க இளைய சகோதர சகோதரிகளோட ஒற்றுமை ஏற்படும், உதவிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் முயற்சிகள், வருமானம் சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. ஒரு தடையில்லா வருமானம் தான் உங்களுக்கு, பெரிய தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. வருமானம் வரக்கூடிய காலகட்டம் தான். அடுத்து பாருங்கள், 5ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இணைவு. ஆமாம், 3 குடையவன் 5ல், 6 குடையவன் 5ல். ஆமாம், அப்போ என்னென்னா குலதெய்வம், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஈடுபாடு செலுத்தணும். இந்த காலகட்டத்தில் ஆடி மாதம் இல்லையா, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத முக்கியத்துவமாக எடுத்துக்கங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக அல்லது வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்காக கோவில் வழிபாடுகள் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆமாம், ஏதேனும் நீங்கள் வேண்டுதல்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் குழந்தைகளோட கல்வி செலவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து போகும். ஆமாம், படிப்பு செலவு, கல்வி செலவு அப்படிங்கிறது வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்போ வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது. ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7, 9ஆம் இடங்களையும் 11ஆம் இடங்களையும் பார்க்குறாரு. அப்போ ஓரளவு சேமிக்கிற அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது வரும். இதுவரையும் கொஞ்சம் தடைப்பட்டு வந்த வருமானம் தான். அதாவது வர்றதும் செலவு பண்ணுறதும் வர்றதும் செலவு பண்ணுறதுமா தான் இருந்து வந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா அந்த தடைப்பட்ட வருமானங்கள்லாம் கொஞ்சம் தடை இல்லாமல் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் ஏற்படுது. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல காலகட்டம் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இடம், வீடு வாங்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முயற்சி அப்படிங்கிறத எடுக்கலாம். வண்டி வாகனங்களை புதுசாக வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வியாபார தொழில் செழிக்கும். வியாபார தொழில் நல்லாயிருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். திருமண சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களை ஆடிப்பெருக்கு முடிஞ்சதுக்கு பிறகு முயற்சிகளை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ஆண் பெண் பார்க்குறது அல்லது கணவர் அலைன்ஸ் பார்க்குற எல்லா விஷயத்தையும் ஆடிப்பெருக்கு முடிஞ்சோடனே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். அதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கூட்டு தொழில்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், செய்யலாமா வேண்டாமா? புதுசாக வியாபாரம் தொடங்க போகிறேன், செய்யலாமா வேண்டாமா அப்படின்னா மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன ராசி, என்ன நட்சத்திரம், பாக்யாதிபதிகள் திசாபுத்தி நடக்குதா, இல்லை 1 4 7 10 அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபதிகள் திசாபுத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தசாபுத்தி அமைப்பையும் பார்த்து தான் புது தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடங்கணும். மற்றபடி கோச்சார அமைப்புகளில் பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் புது தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லை. ஓகேங்களா? அதனால் சொந்த ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னாக்க அதற்கான முயற்சியை எடுக்கலாம். வேலை அமைப்புகள் நல்லா இருக்குது, அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்து பதவி பட்டங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, அரசு துறை சார்ந்து வேலை பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தில் சிறு இடமாற்றம் ஏற்படும். சிறு சிறு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவு அவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் அவங்களுக்கு ஏற்படும். இடமாற்றங்களும் ஏற்படும். ஓகேங்களா? வேறு ஒரு பிரான்ச்சுக்கு மாற்றி விடுறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டும். தூக்கம், உறக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் விட்டு விட்டு தான் வரும். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதனால் கனவுகள், காட்சிகள் அப்படிங்கிறது மாதிரி தூக்கம் ஒரு நிம்மதியான உறக்கம் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எவ்வளவு பணம் வந்தாலும் கொஞ்சம் விரயச் செலவுகள், சேமிப்பு பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயச் செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மருத்துவமனை செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படின்னாக்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம்.
குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யணும். நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். ஆடி மாதம் அம்மன் வழிபாடையும் தொடர்ச்சியாக செய்யுங்க. ஆடி அமாவாசையில் முன்னோர்கள் வழிபட்டு முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. அதெல்லாம் பெற்றீங்க அப்படின்னா கொஞ்சம் விரைய செலவுகளை தவிர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உடல் உபாதை, அதாவது கால் சார்ந்த விஷயங்கள், கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வலிக்கிறது, இல்லைன்னா அந்த சறுக்கலான இடங்களில் ஏறுறது, தண்ணி கிடக்கிற இடத்துல நடக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஓகேங்களா? தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் மருத்துவமனை செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. நரம்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வயசானவங்களுக்கு நரம்பு சார்ந்த கோளாறுகள், நரம்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதுவும் கொஞ்சம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அதற்கான உரிய மருத்துவத்தை காலத்தோடு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி வேறு என்ன பாதிப்புகள் இருக்குன்னா பெருசாக ஒன்றும் இதெல்லாம் தற்காலிக பாதிப்பு தான். இந்த கிரக மாற்றத்தால் ஏற்படக்கூடிய தற்காலிக பாதிப்புகள் தான். உங்களுடைய ஜெய சாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதை நம்ம பார்க்கணும். இப்போ மேற்கொண்டு வேறு என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக யோசிக்காமல் உங்களுக்கு உங்களோட வருமானம், குடும்பம், சூழ்நிலைக்கு ஏற்றார் போல் யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே.